தொப்பை. நீங்கள் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா Raghunathan srinivasan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து லைக் செய்யுங்கள். இந்த வீடியோவை காணும் இன்று பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று திருமணம் புரிந்த ஆண் பெண் தம்பதியினருக்கு என்னுடைய திருமண நாள் வாழ்த்துக்கள். தொப்பை குறைய காலையில் வெறும் வயிற்றில் வெண் பூசணி சாறு குடிக்க வேண்டும். வெற்றிலையுடன் 5 மிளகு வைத்து காலையில் சாப்பிட்டால் 45 நாட்களில் உடல் எடை குறையும். காலையில் முருங்கைக்கீரை சாறுடன் எலுமிச்சஞ்சாறு கலந்து குடிக்க தொப்பை குறையும். இரவு சீரகத்தை ஊற வைத்து காலையில் அதை கொதிக்க வைத்து வடிகட்டி எலுமிச்சம்பழம் பிழிந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். காலையில் சுடுநீரில் உப்பு மிளகுத்தூளுடன் எலுமிச்சம்பழம் சாறு வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். ஒரு அன்னாசி பழத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி அத்துடன் 4 தேக்கரண்டி ஓமம் பொடியை சேர்த்து நன்றாக கிளறி ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்கவும். மறுநாள் காலை அந்த கலவையை வடிகட்டி வெறும் வயிற்றில் தொடர்ந்து 10 நாட்கள் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு தொப்பை குறைய ஆரம்பிக்கும். காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் வெந்நீரில் தேன் கலந்து சாப்பிட்டால் உடல் எடையும் குறையும். அதேபோல் தொப்பையும் குறைய ஆரம்பிக்கும். விதை நீக்கிய நெல்லிக்காயை சாறு எடுத்து அதனுடன் சிறிது இஞ்சி சாறு கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் உடலில் உள்ள தேவையற்ற கொப்பளங்கள் கரையும். இதனால் தொப்பை குறைய ஆரம்பிக்கும். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், திரிபலா இவைகளை பொடியாக்கி தினமும் காலை வெறும் வயிற்றில் தண்ணீரில் கலந்து சாப்பிட்டால் தொப்பை குறையும்.
அருகம்புல் சாறு எடுத்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் பச்சை பாலில் கலந்து குடித்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் கரைந்துவிடும். கரிசலாங்கண்ணி இலையை பாசிப்பருப்புடன் சேர்த்து தினமும் சமையல் செய்து சாப்பிட்டால் உடல் எடை குறையும். பருமன் குறைய முட்டைக்கோஸ். கெட்ட கொழுப்பை குறைப்போம், நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்வோம். நல்ல கொழுப்பு ஆலிவ் எண்ணெய், கடலை எண்ணெய், கனோலா எண்ணெய், அவகோடா பழம், பார்லி, ஓட்ஸ் தவிடு, ஆளிவிதை, பூண்டு, பாதாம், அக்ரூட் எனப்படும் வால்நட். சிவப்பு நிறமுள்ள காய்கறிகள், பிஸ்தா, கிரீன் டீ.